வணக்கம். நான் சத்யராஜ், PAFFREL அமைப்பின் உபதேசிய இணைப்பாளர். இன்றைய தினம் காலி மாவட்டத்தில் நாங்கள் தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்துள்ளோம். உண்மையாக இந்த நிகழ்ச்சியின் பிரதான நோக்கமாவது இலங்கையில் தெரிவு செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு வாக்கெடுப்பு நிலையங்களில் நாங்கள் ஒரு ரிசர்ச் ஒன்றை செய்து வருகின்றோம். எனவே இது தொடர்பாக இலங்கையில் தெரிவு செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு வாக்கெடுப்பு நிலையங்களுடைய தன்மை தொடர்பாக உட்பிரவேசித்தல், அணுகல் வசதி, அது இல்லாமல் நடுநிலைத்தன்மை தொடர்பான வசதிகளை நாங்கள் கருத்திற்கொண்டு இன்றைய தினம் காலி மாவட்டத்தில் உள்ள பிரதேச அதே போல மாவட்ட மட்டத்தில் உள்ள அரசியல் பிரமுகர்களுடன் கலந்துரையாடலை நடத்தி அவர்களுடன் கருத்துக்களை எடுத்து நாங்கள் இது தொடர்பான ஒரு ஆய்வை மேற்கொள்வதற்கு தேவையான விடயங்களை நாங்கள் உட்சேர்த்துள்ளோம். எனவே பிரதானமாக இந்த ஆய்வின் முக்கிய நோக்கமாக அமைவது இலங்கையில் ஒரு தரவை நாங்கள் சிறந்த முறையில் ஒரு தரவை தேர்தல் ஆணையகத்துக்கு கையளிப்பதாகும். அது இல்லாமல் இன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுடைய மூலோபாய திட்டம் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இதில் பிரதான நோக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இருபத்தி ஒன்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு தேவையான மூலோபாய திட்டத்திற்கான தேவையான அந்த பரிந்துரைகளை பெற்றுக்கொள்வதும் இன்றைய தினத்தில் இன்னும் ஒரு நோக்கமாக காணப்படுகிறது. எனவே இரண்டு நோக்கங்களுக்காக இன்றைய தினம் நிகழ்ச்சி நடத்தப்படுகின்றது. ஒன்று, வாக்கெடுப்பு நிலையங்களுடைய தன்மை மற்றும் அணுகல் வசதி தொடர்பான விடயங்களை பரிசீலிப்பது, அது தொடர்பான கருத்துக்களை பெற்றுக்கொள்வது. இரண்டாவதாக தேர்தல் ஆணையத்தின் மூலோபாய திட்டம் சம்பந்தமாக கருத்துக்களை பெற்று இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது காலப்பகுதிக்கு தேவையான அந்த பரிந்துரைகளை தேர்தல் ஆணையகத்துக்கு சமர்ப்பது ஆகும்.